Hello friends, welcome to Sri Indian Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூப்பரான ஹோம் மேக்கிங் கேக் தான் பார்க்கலாம். சாக்லேட் கேக் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து இப்போ ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு கப் தயிர் சேர்த்துக்கிறேன். தயிர் சேர்த்து அதை நல்லா பீட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் மோர் மாதிரி வரும்ல, அந்த அளவுக்கு நல்லாவே பீட் பண்ணிக்கோங்க. பீட் பண்ணி அது கூட ஒன் ஒன் கப்பு சுகர் சேர்த்துக்கோங்க. நல்லாவே இது பாருங்கள், நல்லா பீட் பண்ணிகிட்டே இருங்க. நான் சுகர் சேர்க்கும் போது நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த டைமில் வந்து நான் one one and half cup sugar சேர்த்துக்கிறேன். சேர்த்து திருப்பியும் பீட் பண்ணுங்கள். சுகர் வந்து பீட் பண்ணும்போது இதுவாகும், கொஞ்சம் பொறுமையாகவே கொஞ்சம் கம்மியான ஸ்பீடில் வச்சு பீட் பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட பீட்டர் இல்லைன்னா நம்ம வந்து ஒரு ஸ்பூன் வச்சு கூட நம்ம இது பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து நான் மைதா சேர்த்துக்கிறேன். மைதா ஒரு கப்பு, கப் ஆஃப் கப்பு வந்து கொக்கோ பவுடர். இதை பாருங்கள், நான் வந்து இந்த மாதிரி ஒரு தோசை கரண்டி வச்சுருக்கேன். அதில் வந்து நான் இந்த மாதிரி நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து ஆயில் வந்து ஆஃப் கப் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இப்போ நான் பீட்டர் எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ரொம்பவும் பீட் பண்ணிடக்கூடாது, ரொம்ப சாஃப்டாகவும் ஆயிடக்கூடாது கேக்கை. இப்போ வந்து நான் வந்து பேக்கிங் சோடா ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுட்டு வெனிலா எசன்ஸ் ஒரு ஸ்பூன் நான் மிக்ஸ் பண்ணிட்டேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா பீட்டர் வச்சு பீட் பண்ணிக்கோங்க. ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் பண்ணால் போதும். எனக்கு இந்த கன்சிஸ்டன்சிலேயே நல்லா தான் வருது. ஆஃப் கப் மில்க் சேர்த்துக்கோங்க. மில்க் சேர்த்து நல்லா இப்போ திருப்பியும் பீட் பண்ணிக்கோங்க. ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் பண்ணுங்கள் போதும், அதுவே போதுமான அளவுக்கு வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி எயிட் வந்து எயிட் போட்டு பாருங்கள். அது நல்லா அலையாமல் வந்தால் உங்களோட கேக் கன்சிஸ்டன்சி சூப்பராக இருக்குன்னு அர்த்தம். இப்போ வந்து நான் முந்திரி எடுத்திருக்கேன். முந்திரி போட்டுட்டு நான் அதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். உள்ளே கொஞ்சம் க்ரஞ்சாக இருந்தாவே சூப்பராக இருக்கும். இப்போ நான் வந்து கேக் செய்ய போகிற பாத்திரத்தில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி அது எல்லா பக்கமும் வர அளவுக்கு நான் பார்த்துட்டேன். கொஞ்சம் மைதாவும் மைதா கொஞ்சம் போட்டு அதையும் நான் வந்து ஃபுல்லாகவே இது பண்ணிக்கிறேன், மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், ஒரு டென் மினிட்ஸ் நான் வந்து குக்கரில் வந்து உப்பு போட்டு அதை டென் மினிட்ஸ் மூடி வைக்கிறேன். வெயிட்டாக இருந்தால் ஒரு பொருள் எடுத்து வெயிட் அது மேலே வச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் காற்றெல்லாம் வெளியே போகாமையே இருக்கும். இப்போ பாருங்கள், நான் மைதா நல்லா போட்டு எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு அது. இப்போ நான் அதில் கொஞ்சம் முந்திரி போட்டுக்கிறேன். நல்லா எல்லா பக்கமும் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க, அப்போது கொஞ்சம் நல்லாவே இருக்கும். இப்போ நான் வந்து கேக்கை அந்த மிக்ஸை வந்து நான் இது உள்ளே சேர்த்துக்கிறேன். உங்களுக்கே தெரியும் அங்கங்கே அந்த பா முந்திரி வந்து உழுது. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ வந்து நான் அதை நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். பபுள்ஸ் எல்லாம் எதுவுமே இருக்கக்கூடாது, கேக் அப்போ தான் நல்லா வரும்.
பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் ஒரு தட்டு தட்டுங்க எடுத்து. இந்த மாதிரி பபுள்ஸ் எல்லாம் வராமல் இருந்தாலே சூப்பராக இருக்கும். நான் மேலேயும் நட்ஸ் கொஞ்சம் போட்டுக்கிறேன். நட்ஸு நல்லா நாலாம் பக்கமும் தூவி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு வச்சா போதும். இப்போ வந்து நான் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் குக்கரில் அதை டம் போட்டுட்டேன். பாருங்கள், இப்போது நான் எடுத்து காட்டுறேன். ஃபார்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறம் ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் ஒரு குச்சி வச்சு நான் செக் பண்ணுறேன். கேக் நல்லாவே பப்பியாக வந்திருக்கு. குச்சி வச்சு செக் பண்ணால் எனக்கு கேக் ஒட்டாமல் சூப்பராகவே வந்துடுச்சு. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி சூப்பராக வந்துடுச்சு. இப்போ நான் வந்து ஒரு பிளேட்டுக்கு அதை மாற்றுறேன். பிளேட்டுக்கு அதை மாற்ற பார்த்தாவே சூப்பரான கேக் ரெடி ஆயிடுச்சு. எங்கள் வீட்டில் எல்லாருமே சூப்பராக இருக்குது. குட்டீஸ் கூட குட்டீஸ்க்கும் ரொம்பவே இந்த கேக் பிடிச்சிருந்துச்சி. நான் வீட்டில் இருக்க கொஞ்சம் பொருள் வச்சே இதை செஞ்சுட்டேன். உங்கள் வீட்டு கிட்ஸ்க்கும் இது ரொம்பவே பிடிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.